தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாதே ஞானத்தை தேடு என்ற பதியை நாம் பார்க்கலாம். அண்டத்தில் சுற்றி கொண்டிருக்கும் கிரகங்கள் அனைத்தும் பிரம்மத்தில் தோன்றிய பொருள்கள். அவைகளை யுகங்கள் போல மாறும் தன்மையுடையவை அல்லது மற்றும் தன்மை உடையவை. பிரம்மம் எதையும் தோற்றுவிக்கவில்லை. ஆனால் பிரம்மத்தில் இருந்துதான் அனைத்தும் தோன்றுகின்றன. கடலில் உள்ள பொருள்கள் கடல் தோற்றுவிக்கவில்லை. ஆனால் கடலில் இருந்துதான் அனைத்து பொருள்களும் தோன்றின. பூமியில் இருக்கும் அனைத்தும் பொருள்களையும் பூமி தோற்றுவிக்கவில்லை. ஆனால் பூமியில்தான் அனைத்தும் பொருள்களையும் உருவாயின. அதுபோலதான் மனித தேகமும் பொருள்கள்தான். நீங்கள் அதை உயிர் என்று தவறாக நினைத்து அதை மட்டும் வளர்த்து பின் ஒன்றுமில்லாமல் போய்விடும் போய் விடுகிறீர்கள். பகவத்கீதையில் கண்ணன் கூறுகிறார், ஆத்மா யாரும் வெட்ட முடியாது, கொலை செய்ய முடியாது, அதற்கு அழிவில்லை, அதை கட்ட முடியாது, அதை அடைத்து வைக்க முடியாது, அதை பிடிக்க முடியாது என்று ஏக என்று பாருங்கள். ஒரு அறையில் எரியும் விளக்கின் ஒளியை நீங்கள் அடைத்து வைக்க முடியுமா? அதை கட்ட முடியுமா? பிரம்மத்தில் ஒளிதான் ஆத்ம ஒளி, அதை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது என்றுதான் கண்ணன் பகவத்கீதையில் கூறுகிறார். நீங்கள் அந்த ஒளியை பற்றி பிரம்மத்தை அடையுங்கள். கோவிலில் பள்ளியறை என்று வைத்திருப்பார்கள். இரவு அம்பாளையும் சாமியும் ஒன்றாக வைப்பார்கள். இதன் தாத்பரியம் அறிந்து கொள்ளுங்கள். சூரியகலை சிவம், சந்திரகலை சக்தி, இவைகளை இணைத்தால் சுழுமுனையாக. மேலும் இதை உணர்வதற்காக சக்தியையும் சிவனையும் இணைத்து பள்ளி அறையில் வைக்கிறார்கள். சூரிய சந்திரர்கள் ஒரு நாள் மறைவில் சென்றுவிடும். இதுவும் ஒரு காலத்திற்கு. மனிதன் இதன் புனித தன்மையும் அறியாமல் பள்ளியறைக்கு தனக்கு சாதகமாக்கி அதை தாங்கள் வாழ்வில் முதலிரவு அறையாக வைத்து உடல்களை உரசி சுகம் காணுகிறார்கள். ஈருடல் ஓர் உடல் ஆகாது, இரண்டு தேகம் ஒரே தேகம் ஆகாது. நமது தேகத்தில் பள்ளியறை உள்ளது. அதுதான் அண்டவெளி, பால்வெளி, வெட்டவெளி. வள்ளலார் கூறிய பொற்சபை. சூரிய சந்திரர்கள் இணைந்தால் இந்த பள்ளியறை திறக்கும். அங்கு நீங்கள் பிரம்மத்தை காணலாம், அதோடு கலக்கலாம். அங்கு சில அணுவும் சக்தி அணுவும் சேர்ந்து ஒளியாக காட்சி தருவார்கள். இதைத்தான் இறைவனை கண்டேன் என்று ஞானிகள் கூறுவார்கள். நீங்கள் நினைப்பது போல் மனித உருவில்தான் தெய்வம் உள்ளது என்று நினைக்காதீர்கள். இறைவனுக்கு உருவம் நாம் தான் கொடுத்தோம், அது அதில் பிரதிபலிக்கிறது. தண்ணீர் குடத்தில் சூரியன் பிரதிபலிப்பது போல் ஒரு அறையில் பத்து விளக்கு ஏற்றி வைத்தாலும் அதன் ஒளி ஒன்றாகத்தான் தெரியும். நாமும் ஒளியாக மாறினால் பிரம்ம ஒளியில் நாமும் கலந்து விடுவோம். தனியாக தோன்ற மாட்டோம். பத்து விளக்கின் ஒளியும் தனித்தனியாக தோன்றாது. இளையராஜா வானொலி பெட்டியில் பாடுகிறார். இளையராஜாவா வானொலியில் இருந்து பாடுகிறார்? அவர் அங்கு இல்லை, எங்கேயோ இருக்கிறார். ஆனால் வானொலியில் பாடுகிறார். அதுபோல உன் உடலில் இருந்து பாடுவது போதும் பேசுவதும் செயலாற்றுவதும் பிரம்மத்தின் ஒளியினால் தானே. உடல் ஏதும் தெரிவதில்லை. மின்சாரம் இல்லை என்றால் வானொலியில் பாடாது, பேசாது. அதுபோல பிரம்மத்தின் ஒளி உன்னுள் பிரகாசிக்கும் வரை நீ பேசுவாய், சிரிப்பாய். ஒளியை நீ கிரகிப்பது நின்றுவிட்டால் உன்னால் எதுவும் நீதான் சிந்திக்க வேண்டும், சிந்தித்து செயல்படுத்த வேண்டும். சிந்திக்காமல் நீ எதையும் செயல்படுத்த முடியாது என்பதை நீங்கள் கண்டிப்பாக சிந்தித்து செயல்படுங்கள். செய்ய முடியாது. மின்சாரம் இல்லாத வானொலி போல் மின்சாரம் இருக்கும்போது பாட்டை போட்டுவிடு, ஒளி இருக்கும்போது பிரம்மத்தை அடைந்துவிடு. இந்த அன்ன தேகத்தில் நீ எதையும் கொண்டு வர முடியாது என்று மட்டும் தீர்க்கமாக தெரிந்து கொள். இது மலம் செய்யும் எந்திரம். சூட்சும தேகத்தில் தான் நீ அனைத்து சக்திகளையும் அடைய முடியும். இந்த தேகத்தில் அனைத்தும் கொண்டு வரலாம் என்று அனைவரும் தவறாக உங்களுக்கு பாடம் கற்பித்து அவர்கள் லாபம் அடைகிறார்கள். பிரம்மத்தில் இருந்து தோன்றிய அனைத்தும் அதிசய பொருள்களைப் போல மானிட தேகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும். அனைத்தும் பிரம்மத்திலிருந்து உருவானவை, உடலில் இருந்து உருவாகவில்லை. இவர் இளையராஜா, அவர் ரஜினி, இவர் கமல் என்று நீங்கள் பெயரை வைத்தாய். பள்ளிகள் கல்லூரிகள் எல்லாம் என்னுடைய பெயர் இது என்று கூறவில்லை. இது செங்கல் கட்டடத்துக்கு நீங்கள் விதவிதமாய் பெயரை வைத்தாய். இறைவன் ஒருவனே, அந்த ஒருவனே மட்டும் இருக்கிறான். இங்கு வேறு எதுவும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சரித்திரம் படைக்க வேண்டும் என்று கூட்டத்தை சேர்க்காதே. ஏனென்றால் உன் பெயர் சரித்திரத்தில் இடம்பெற நீ ஆயிரம் கணக்கில் உயிர்களை பலிகடா செய்ய வேண்டியது உள்ளது. உதாரணம் மகாபாரத போர், ஹிட்லர். புரட்சி என்ற பெயரில் அழிவது எல்லோருக்கும் தான். இங்கு நீ எதையும் மாற்ற முடியாது என்பதை புரிந்து கொள். வணக்கம், வணக்கம், வணக்கம்.